இந்த பிங்கியும் மயிலும் எங்க போனான்னு ரொம்ப நேரமா சந்து சந்தா தேடிட்டு வரேன். நாலு ஊர் தேடிட்டு வந்துட்டேன், எங்க போனான்னு தெரியல. பாத்தீங்களா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு?
ஏறட்டுமா பிங்கி?
வாங்க போய் பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு.
ஏறுங்க அத்தை.
எப்படி ஏறுறது? எனக்கு வேற ஏறவே தெரியலையே.
இருந்து இறங்குற.
ஆமா, எங்க ஏறுறீங்க? ட்ரெயினுக்கு இப்படி புக் பண்ணிருக்கீங்களா? எங்க ஏறுறீங்க ரெண்டு பேரும்?
ம் பிங்கி என்னை உட்கார வச்சு ரவுண்ட் போறேன்னாடி நானும் ஏறுறேன், ட்ரை பண்றேன், ஏறவே முடியல.
பிங்கி வந்து ரவுண்ட் கூட்டு போறா.
என்ன வச்சு? ஆமா
பிரச்சனையை தீர்த்துவியா நீ? அவையா யாராவே நான் எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
அதாவது சைக்கிள்ல மூணு பேரும் ஈரோடு வரைக்கும் போறீங்க. இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் போகணும் ஈரோடு சைக்கிள்ல. அது இதே பொசிஷன்ல வந்து போறாங்களா, பாத்துக்கிட்டீங்களா எப்படின்னு?
ஆமா, நாங்க ஈரோடு.
ஹம் எப்படி என்னடி உங்கள உங்களோட அநியாயத்தை எங்கடி போய் சொல்றது?
ம் எங்கேயும் சொல்ல வேண்டாம், எங்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
பார்த்து தெரிஞ்சுக்கிறதா?
பிங்கி கழுத்துல
அதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது? ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
ஏன் நாங்க இந்த சைக்கிள்ல போக மாட்டோமா?
என்ன பிங்கி கத்தலையா? என்னடி என்னமோ என்னடி சொல்ற, என்னமோ சொல்ற புரியல.
ஐ மீன் பிங்கி கெத்து,
ஆ ஓ பிங்கி கெத்து.
மயிலும் கெத்து. நாங்கெல்லாம் சைக்கிள் என்ன விமானத்திலேயே போவோம்.
நீங்க கெத்தாவே நீங்க கெத்தா போங்க, கெத்தா வாங்க. அதுக்குன்னு இப்படியா போவீங்க?
ம்
உக்காந்த இடத்துல நின்னுட்டு மிதிச்சுட்டு ஈரோடு வரைக்கும் போவீங்களா?
ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம்.
ட்ரைனிங் எடுக்கிறாங்களாம், பாத்துக்கோங்க.
ஆ உக்காந்து பார்த்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, நாலு கோர்ஸ் படிச்சிருக்காங்க, ட்ரைனிங்லாம் எடுக்கிறாங்க.
ஆமா,
ஆஹ் எப்படித்தானோ இப்படிலாம்.
நாங்கெல்லாம் அப்படித்தான்.
உம் ஆனா இந்த ஊர்ல அநியாயத்தை பாத்தீங்களா? இப்படியுமே அநியாயம் பண்ணுவாங்க. எப்படிதான் இப்படி சேர்ந்துருக்காங்க பாருங்க.
எங்க வண்டி கர கர வண்டி.
ஏன்டி உங்களை காணமேன்ட்டு ஊரெல்லாம் சுத்தி தேடிட்டு வந்தா இங்க வந்து பார்த்தா இந்த கூத்து நடக்குது இங்க.
ஏ
ம் ம்
நாங்க சைக்கிள் பழகுறோம்.
சைக்கிள் பழகுறீங்க,
ஆமா,
தெரியுது, நீ மூடு.
அதாவது நின்ன இடத்துலயே வந்து பல நீங்க வந்து பழகுறீங்க.
எஸ் அப்சல்யூட்லி.
ம் இந்த வண்டிக்கு பேர் கொஞ்சம் சொல்லுமா?
இந்த வண்டி பேரு கரகர வண்டி, காமாட்சி வண்டி, கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி.
ம் காமாட்சி வண்டி கிழக்கே போகுது, பொள்ளாச்சி வண்டி.
குச்சு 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 குச்சு.
அடச்சி, நான் இவ்வளவு காணமன்னு தேடிட்டு வர நாலு ஊர் தேடிட்டு வந்தா உக்காந்த நின்னுட்டு இருக்கிற சைக்கிளை ஏறி நின்னுக்கிட்டு பழகுறாங்களா, ஈரோடு போறாங்களா பாத்துக்க.
ஏண்டி உன்னையாடி நாலு வீட்டை தேட சொன்னா எங்க வீட்டுல வந்து தேட வேண்டியதானடி?
கலாய்க்கிறாங்களாம் பாத்துக்கங்க இவளுகளை.
வாடி அந்த பைத்தியக்காரி, ஐயோ அடிக்கிறதுக்கு வர.